கலக்கலா இருக்காரே சார்லி மகன் திருமணத்தில் கெத்தாக கலந்து கொண்ட கமல்ஹாசன். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து கலக்கியவர் சார்லி. இதுவரை ஏகப்பட்ட படங்களில் நடித்திருக்கும் அவருக்கு பலரும் ரசிகர்களாக இருக்கிறார்கள். காலங்கடந்தும் அவரது நடிப்பு பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. சூழல் இப்படி இருக்க அவரது மகனுக்கு சமீபத்தில் திருமணம் நடந்து முடிந்தது. இதில் கமல்ஹாசன் கலந்து கொண்ட வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக ட்ரெண்டாகி உள்ளது. வேல்முருகன் தங்கசாமி மனோகர் என்ற இயற்பெயரை கொண்டவர் சார்லி. இவரது சொந்த ஊர் கோவில்பட்டி. சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது மிகுந்த ஆர்வம் உடைய அவர் கல்லூரி படிக்கும் போது ஏகப்பட்ட நாடகங்களில் நடித்திருக்கிறார். முக்கியமாக சிவாஜி கணேசன், முத்துராமன், நாகேஷ் உள்ளிட்ட நடிகர்களைப் போலவே அச்சு அசலாக இமிட்டேட் செய்து கல்லூரியில் வெகு பிரபலமானவர். அதன் பிறகு முழு நேர நாடக நடிகராகி கிட்டத்தட்ட 1000 நாடகங்கள் வரை நடித்திருக்கிறார்.